வணக்கம் மகர ராசி நேயர்களே, 2026 ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? குறிப்பாக பலருக்கும் இருக்கும் ஒரு பெரிய கேள்வி, சொந்த தொழில் தொடங்கலாமா அல்லது வேலைக்கு போவது நல்லதா? இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மற்றும் குருவின் நிலையை வைத்து பார்க்கும்போது மகர ராசியினருக்கு ஒரு கலவையான பலன்களே காத்திருக்கிறது. முதலில் வேலைக்குச் செல்பவர்களுக்கு, நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்தால் அவசரப்பட்டு அதை விட வேண்டாம். இந்த மாதம் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் சற்று தாமதமாக கிடைக்கலாம். ஆனால் பொறுமை அவசியம். அடுத்ததாக சொந்த தொழில் தொடங்க விரும்புபவர்கள், நீங்கள் நீண்ட நாட்களாக ஒரு திட்டத்தை வைத்திருந்தால் இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் ஜனவரி 15ற்கு பிறகு அதை தொடங்குவது சாதகமாக இருக்கும். குறிப்பாக உற்பத்தி சார்ந்த தொழில்கள் மற்றும் நிலம் சார்ந்த தொழில்களில் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் பெரிய முதலீடுகளை செய்யும் முன்பு அனுபவம் வாய்ந்தவர்களிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. கூட்டுத் தொழிலை விட தனித்து இயங்குவது உங்களுக்கு அதிக வெற்றியை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு பொறுமையையும் திட்டமிடுதலையும் கற்றுக் கொடுக்கும் மாதமாக அமையும். உங்களுக்கு வேறு ஏதோ